Hi friends, welcome to Hemalatha L channel.
ம்.
So இப்போ என்னன்னா, உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஹெல்ப் கேட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி ஹேமா எங்கள் வீட்டுக்கு வந்ததில்.
Thank you. எனக்கு இங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஹேமா வந்து ஒரு பியூட்டிஷியன். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சுடிதார் மெட்டீரியல் போடுறாங்க. அப்கமிங் பார்த்தீங்கன்னா சாரியுமே கொண்டு வர போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ண போகிறாங்க. நானும் ஃபுல் சப்போர்ட் கொடுக்குவேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி கூட நினச்சிக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சப்போர்ட் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ சே என்னோடய சேனல்லையுமே நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாக சொல்லணும்னா ஒரு கரெக்டான ப்ரைஸ்க்கு வந்து நல்ல பெஸ்ட்டு குவாலிட்டியில் நிறைய மெட்டீரியல் கொண்டு வந்திருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் போயிட்டு பாருங்கள், நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க, ரிவ்யூமே போட்டிருக்காங்க, கஸ்டமர் ரிவ்யூமே. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் தான் சின்ன சின்ன யூடியூபர்ஸும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஏமா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன், பியூட்டி டிப்ஸ், அவங்க ப்ரைடல் மேக்கப் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, கரெக்டாக தொண்ணூத்தொம்பது ரூபாய்.
ஆமா, ஆமா.
இந்த ப்ரைஸ்க்கு வந்து ஃபுல் மேக்கப் செட்லேருந்து, சாரீ ட்ராப்பிங்லேருந்து, ஹேர் ஸ்டைல்லேருந்து, ஃபேஸ் மேக்கப் எல்லாமே.
three triple நைன்.
ஸோ அந்த எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி போட்டிருப்பாங்க மேக்கப்பு, நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆமா.
ஸோ இந்த சேனல் ப்ரொஃபைல்லே என்ன தான் வச்சுருக்காங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய செலிப்ரிட்டி கூடலாம் போயிருக்காங்க, பெரிய பெரிய செலிப்ரிட்டிலாம். ஆனால் இன்னுமும் என்னை மறைக்கல. எனக்கு அதுதான் ஹேமா கிட்ட பிடிச்ச ஒரு பெரிய விஷயம். ஸோ நீங்கள் பேசுங்க ஹேமா.
இல்ல, கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். என்னோட பிஸ்னஸ் செகண்ட் வந்து ஆல்டர்னேட்டாக வந்து சுடிதார் மெட்டீரியல்லேருந்து சாரீ சாரீலாம் கூட கொஞ்சம் போடலான் இருக்கேன். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் மேக்கப்லாம் போட்டிருக்கேன், அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
Thank you.
Bye friends.